மகிமையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மாம்சத்தில் வாழ்தல் மற்றும் ஆவியில் வாழ்தல் குறித்து நாம் காணலாம். ஒவ்வொரு மனிதனும் இரண்டு வழிகளில், அதாவது மாம்சத்தில் அல்லது ஆவியில் வாழ முடியும் என்று வேதாகமம் நன்றாக தெளிவுபடுத்துகிறது. ஆவியானவரின் கிரியையை விட மாம்சத்தின் ஈர்ப்பு எப்பொழுதும் அதிகமாக இருக்கும்படி மனிதன் தேவனால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறான். எனவே ஒரு அறிவு மிக்க முதியவர் ஒரு முறை கூறினார், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இரண்டு நாய்கள் உள்ளன, ஒன்று மாமிசம் என்றும் மற்றொன்று ஆவி என்றும் அழைக்கப்படுகிறது. அதிகம் உணவளிக்கப்படும் நாய் மற்ற நாயை வெல்லும். ஆவி பட்டினி கிடந்தால் மாமிசம் எளிதாக வெல்லும். மாறாக ஆவி பலம் பெற்றால் மாமிசம் தோற்கும். ஆனால் மனுஷன் மாம்சத்தை மேற்கொண்டு ஆவியில் ஜெயிக்க வேண்டும் என்றுதான் ஆவியாக இருக்கும் தேவன் எப்போதும் விரும்புகிறார். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய சபைக்கு எழுதிய கடிதத்தில் முடிக்கிறார். அந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் பவுல் பரிசுத்தவான்களை நோக்கி, நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்திற்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது என்று கூறுகிறார். பாவமானது மாம்சத்தில் ஒட்டி கொண்டிருப்பதால் தேவத்துவத்தின் மூன்றாம் நபராகிய பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு வழிநடத்தப்பட வேண்டும். ரோம பரிசுத்தவான்களுக்கு எழுதிய நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தனது சொந்த மாம்ச வாழ்க்கையை குறித்து புலம்புவதை காண்கிறோம். அவர் ரோமர் ஏழாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஓராவது வசனத்தில், நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன், அந்தப்படி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று அறிக்கையிடுவதை காணலாம். இருபத்தி நான்காம் வசனத்தில் நிர்பந்தமான மனுஷன் நான் என்று அவர் தன்னை பற்றி எழுதுகிறார். அடுத்த அதிகாரத்தில், அதாவது ரோமர் எட்டாவது அதிகாரத்தில், பரிசுத்த ஆவியானவரின் உதவியின்றி மாம்சத்தின் கிரியைகளை நாம் மேற்கொள்ள முடியாது என்றும் நாம் பரிசுத்த ஆவியானவரால் வழி நடத்தப்பட வேண்டும் என்றும் கற்பிக்கிறார். கிரேக்க தத்துவ ஞானி பிளாட்டோ கூறியதாவது, மாம்ச சரீரத்தில் வாழும் மனிதனுக்கு மூன்று அறிவு மூலங்கள் உள்ளன. ஒன்று சரீரத்தின் ஐந்து புலன்கள். இரண்டாவது மாம்சத்தில் இருக்கும் போதே செயல்படும் காரணம். இறுதியில் மூன்றாவதாக தெய்வீக பைத்தியத்திலிருந்து எழும் தெய்வீக உணர்வு. சுருக்கமாக சொன்னால் தெய்வீக பைத்தியம் என்பது கிரேக்கத்தில் பிளாட்டோவுக்கு பிறகு வந்த தத்துவ ஞானியும் பிளாட்டோவின் சீடருமான அரிஸ்டாட்டில் மனிதன் ஒரு பகுத்தறிவு செய்யும் விலங்கு என்று கூறி மூன்றாவது ஆதாரத்தை மிக எளிதாக நீக்கிவிட்டார். முடிவாக தேவனுடைய ஜனங்களே, நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆகிய முப்பரிமாண நிலையை பற்றி நாம் அதிகமாய் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதை கேள்விப்பட்ட பிறகு வீழ்ச்சிக்கு முன்பு ஆதாம் தேவனிடமிருந்தே பெற்ற தெய்வீக போதனையை நாம் பெறும்படி கர்த்தருக்கு நம்மை திறந்து கொடுப்போம். தேவன் நம்மை ஆளுகை செய்து நாம் அவரால் வழிநடத்தப்படும் போது, நாம் இந்த சரீரத்தில் இருக்கும் போதே அவருடைய குமாரர்களாகவும் குமாரத்திகளாகவும் ஆவியில் அவரை போலவே வாழ்வோம். ஆகவே ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் உள்ள இந்த வசனத்தை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அதாவது தேவனுடைய குமாரர்கள் மற்றும் குமாரத்திகள். இயேசு அதிசீக்கிரத்தில் வந்து நம்மை பிதாவின் வீட்டிற்கு அழைத்து செல்லவிருப்பதால் மாம்சத்தில் நடவாமல் தேவனோடு ஆவியில் நடப்போமாக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.